வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது சபிதா செந்தில். கரூரில் ரூபாய் 82 லட்சம் மதிப்பீட்டில் நடைபெறும் அரசு கட்டுமான பணியை உடனே நிறைவேற்ற மாவட்ட ஆட்சியரிடம் கிராம மக்கள் மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றியத்துக்கும் உட்பட்ட கருப்பத்தூர் ஊராட்சியில் வெங்காம்பட்டி, தாழியம்பட்டி, புதுப்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் 50க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் கருப்பத்தூர் ஊராட்சி பகுதியில் 2017 2018ஆம் ஆண்டில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் சுமார் 82 லட்சம் மதிப்பீட்டில் சுய உதவி குழுக்களின் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்புக்கு புதிய அரசு கட்டிடம் கட்டும் பணி துவக்கப்பட்டு நடைபெற்று வந்தது. இந்த பணிகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு அந்த ஊரை சேர்ந்த வடமழை என்பவர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கில் மாவட்ட ஆட்சியரின் ஆலோசனை கேட்டு பணிகளை துவக்கலாம் என நீதிமன்ற உத்தரவிட்டதாக கூறி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பணிகளை விரைந்து முடிக்க கேட்டுக்கொண்டனர். கிராம மக்கள் அளித்த மனுவை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் தங்கவேல் நீதிமன்றம் அளித்த உத்தரவை வழக்கறிஞரிடம் கேட்டு தருமாறும் அதனை பார்த்துவிட்டு உரிய நடவடிக்கை எடுப்பதுமாக தெரிவித்தார். இதற்கு சம்மதம் தெரிவித்த கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்த பின்னர் ஊர் திரும்பி சென்றனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.